Episode thirty. Doctor கொடுத்த அதிர்ச்சியில் வீட்டிற்கு வருவதற்குள் பாதி காய்ச்சல் குறைந்துவிட்டது யாஷிகாவிற்கு. இந்த டாக்டர் கிட்ட ஒரு ஹெல்ப் பண்ணி சொல்லி கேட்டது குத்தமா, இப்படி போட்டு கொடுக்க பார்த்தாங்களே மனதுக்குள் கருவினாள் டாக்டர் கமலாவை. வீட்டிற்கு வந்ததும் யாஷிகாவை சாப்பிட வைத்து மாத்திரைகளை போட வைத்து அவளது அறைக்கு அழைத்து சென்றான் ரக்ஷத். எப்ப பார்த்தாலும் நீ இப்படி டல்லாவே இருந்தா அது உன் வயித்துல இருக்கிற என் குழந்தைங்கள தான் அஃபெக்ட் பண்ணும். அதனால இதுக்கு மேல இந்த மாதிரி டல்லா அழுது வடிஞ்சுக்கிட்டே இல்லாம சந்தோஷமா இரு. இப்போ படுத்து தூங்கு என்று கூறிவிட்டு கீழே சென்றான் ரக்ஷத். அவளும் யோசித்தாள். சமீப காலமாக சோகத்தையே குத்தகைக்கு எடுத்தது போல் தான் இருப்பதும் தினமும் இப்படியே இருந்தால் தன்னால் வயிற்றிலிருக்கும் குழந்தைகளும் பாதிக்கப்படும் என்பதையும் உணர்ந்தவள் இதற்கு மேல் எதற்காகவும் சோககீத வாசிக்க கூடாது என்று முடிவு எடுத்தாள் யாஷிகா. காலையில் படுத்தவள் மத்தியான வேளையில்தான் கண் விழித்தாள். அவள் நன்றாக தூங்கட்டும் என்றும் அவளாக எழுந்து கொள்ளும் வரை அவளை எழுப்ப வேண்டாம் என்று மீனாட்சியிடம் சொல்லிவிட்டுதான் ஆபீஸிற்கு கிளம்பியிருந்தான் ரக்ஷத். எழுந்தவள் குளித்து முடித்து கீழே வந்து, மீனாமா எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு கொடுங்க என்று பழையபடி உற்சாகமான குரலில் கேட்க அவளது குரலை கேட்டதும் சந்தோஷமாக கிச்சனிலிருந்து வெளியே வந்தவர், யாஷிகா கண்ணு, இப்போ உனக்கு எப்படிமா இருக்கு என்று அவள் கழுத்து நெற்றி எல்லாம் தொட்டு பார்த்தார் மீனாட்சி. எனக்கு சரியாயிடுச்சு மீனாமா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, இதுக்கு மேல சோகமா இல்லாம சந்தோஷமா இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன் என்றாள் யாஷிகா. ரொம்ப சந்தோஷம் கண்ணு, இங்க வந்தப்ப நீ எவ்ளோ சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருந்த தெரியுமா? ஆனா இப்பெல்லாம் எப்பவுமே சோகமா இருக்க. எப்பதான் இந்த பொண்ணு வாழ்க்கை சந்தோஷமா மாறுமோன்னு நான் கூட நிறைய வாட்டி நினைச்சிருக்கேம்மா என்றார் மீனாட்சி. வாழ்க்கை எப்பவும் அதுவா சந்தோஷமா மாறாது மீனாமா, நாம தான் மாத்திக்கணும் என்றவள், நீங்களும் சாப்பிடுங்க என்று கூறிவிட்டு சாப்பிட ஆரம்பித்திருந்தாள். அவள் சந்தோஷத்தை பார்த்ததும் தான் நிம்மதி அடைந்தார் மீனாட்சி. அந்த நாள் முழுவதும் எதை பற்றியும் யோசிக்காமல் மீனாட்சியுடன் வீட்டு வேலைகளுக்கு எல்லாம் உதவி புரிய ஆரம்பித்திருந்தாள் யாஷிகா. ரிஷியின் வீடு. காலை எழுந்தவள் குளித்ததும் போட்டுக்கொள்ள மாற்று உடை எதுவும் இல்லாததால் மீனாம்பிகையிடம் கேட்கலாம் என்று கீழே வந்தாள் அப்பெண். ஹாலில் சோஃபாவில் அமர்ந்தபடி அவர் நியூஸ் பேப்பர் படித்துக் கொண்டிருக்க அருகில் வந்தவள், மேடம் இப்போ நான் குளிக்கணும், போட்டுக்க ட்ரெஸ் எதுவும் இல்ல என்று தயங்கியபடியே கூற, அதுக்கேம்மா இவ்ளோ தயங்குற, வா நான் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறேன் என்று அவளை யாஷிகாவின் அறைக்கு அழைத்து சென்றார் மீனாம்பிகை. யாஷிகாவின் வார்ட்ரோப் முழுவதும் பல வண்ண நிறங்களில் பலவிதமான உடைகள் இருந்தது. அதுவும் அனைத்தும் புதிதாகவும் ஒரு சில ஆடைகள் பிரைஸ் டேக் கூட எடுக்காமலும் இருந்தது. அதில் எதையும் எடுக்காமல் ஏதோ ஒரு மூலையிலிருந்து ஒரு சுடிதாரை எடுத்தவர் அவள் உபயோகப்படுத்தாமல் புதிதாக வைத்திருந்த உள்ளாடைகளையும் எடுத்து அந்த பெண்ணிடம் கொடுத்தார் மீனாம்பிகை.
கண் முன்னால் அவ்வளவு உடைகள் இருந்தும் வெகுநேரமாக தேடி பிடித்து ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுத்ததும் அந்த பெண் அவரை வியப்புடன் பார்க்க, நீ ஏன் இப்படி என்ன பாக்குறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இவ்வளவு ட்ரெஸ் இருக்கும்போது கொஞ்சம் கூட மனசே வராம ஏதோ ஒரு மூலையில இருந்து எடுத்து கொடுக்கறேன்னு தானே பாக்குற. இது எல்லாம் என் பொண்ணுக்கு அவன் அண்ணன் எடுத்து கொடுத்தது. அவன் வாங்கி கொடுத்த ட்ரெஸ் ஏதாவது நான் ஒண்ணு உன்கிட்ட கொடுத்து அதை நீ போட்டுட்டு வந்தனா யார் இருக்காங்க என்ன ஏதுன்னு பார்க்காம அதை கழட்டி கொடுக்க சொல்லிடுவாமா. அதனாலதான் இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்தேன். இது நான் வாங்கி கொடுத்தது, நீ நம்பி போட்டுக்கலாம் என்றார் மீனாம்பிகை. நேற்று தன் தங்கையின் உடையை ஏன் கொடுக்கிறீங்க என்று கேட்டவன் இன்று அதை கழட்டி கொடு என்று கேட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று நினைத்து கொண்டவள், சரிங்க மேடம், எனக்கு புரியுது என்று கூறிவிட்டு குளியலறைக்கு சென்றாள். குளித்து முடித்து அவள் கீழே வர டைனிங் டேபிளில் உணவுகள் அனைத்தும் தயாராக இருந்தது. புது இடம், புது மனிதர்கள் என்று நேற்று இரவு சாப்பிடவில்லை என்றாலும் சாப்பிட்டேன் என்று பொய் சொல்லியாயிற்று. இப்பொழுது பசி அவள் வயிற்றை கிள்ள டேபிளின் மேலிருந்த உணவுகளின் வாசம் அனைத்தும் என்னை வந்து ருசித்துவிடு என்று அவளை அழைத்துக் கொண்டிருந்தது. நாக்கில் எச்சில் ஊற அந்த உணவையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள் அப்பெண். வாமா, வந்து உட்கார், சாப்பிடலாம் என்று அழைத்தார் மீனாம்பிகை. ஏற்கனவே பசியில் இருந்தவள் வேண்டாம் என்று கூறாமல் அங்கிருந்த பிளேட்டில் தனக்கு தேவையானதை எடுத்து போட்டு சாப்பிட ஆரம்பித்தாள். பாதி வயிறு நிறைந்ததும் தான் தலை நிமிர்ந்து பார்த்தவளுக்கு தெரிந்தது மற்றவர்கள் இன்னும் அங்கு அமரக்கூட இல்லை என்று. <laughs> சிரித்துவிட்டு, நான் எப்பவுமே பசி தாங்க மாட்டேன் ஆண்டி, எனக்கு ரொம்ப பசிச்சுதான் அதான் உங்களெல்லாம் விட்டுட்டு சாப்பிட்டேன், மன்னிச்சிடுங்க என்று வயிறு முட்டை சாப்பிட்டு முடித்தாள் அவள். ஆமா, நீங்கெல்லாம் ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க? தன் வயிறு நிறைந்த பிறகே அவள் இவ்வாறு ஒரு கேள்வியை கேட்க, வீட்ல இருக்கிற எல்லாரும் வந்து உக்காந்தாதான் சாப்பிட ஆரம்பிப்போம் என்று மீனாம்பிகை கூற, அப்பொழுதுதான் பார்த்தாள் அங்கு ரிஷி இன்னும் வரவில்லை என்று. சாரி. பரவாயில்லம்மா, பசி இருக்கும்போது மத்தவங்களுக்கு வெயிட் பண்ணாம சாப்பிட்றதுல தப்பு ஒன்றும் கிடையாது. ஆமா, நான் கேட்கவே மறந்துட்டேன், உன் பேர் என்ன என்றார் மீனாம்பிகை. இன்னைக்காவது என் பேரை கேட்டீங்களே, என் பேரு அனுஷா என்று அவள் கூறும்பொழுதே அங்கு வந்தான் ரிஷி. கையில் டிராவல் பேக்குடன் வந்தவனை முதலில் சாப்பிடட்டும் என்று அவனுக்கு உணவை பரிமாறினார் மீனாம்பிகை. அவன் சாப்பிட்டு முடிக்கும் வரை காத்திருந்தவர், பேக்கோட எங்கடா போக போற என்று கேட்டார் ரிஷியிடம். அம்மா, இந்த பொண்ணு யாரு என்னன்னு இன்னும் நான் விசாரிக்கவே இல்லை. ஆனா இந்த பொண்ணை சுத்தி ஆபத்து இருக்குன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. அதனால இந்த பொண்ணை ஒரு சேஃபான இடத்துல சேர்க்கிற வரைக்கும் அவ நம்ம வீட்லயே இருக்கட்டும். வயசு பொண்ணு இருக்கிற வீட்ல நான் இருக்க வேண்டாம்னு தான் நான் நம்ம ஹோட்டல்ல போய் ஸ்டே பண்ணிக்கலாம்னு இருக்கேன் என்றான் ரிஷி. ஏண்டா இவ்ளோ பெரிய வீட்ல அவ ஏதோ ஒரு ரூம்ல இருக்க போறா, நீ ஏதோ ஒரு ரூம்ல இருக்க போற, அதுக்கேண்டா நீ ஹோட்டல்ல போய் தங்கணும்? அதெல்லாம் எனக்கு செட் ஆகாதுமா. ஏய் ரிஷி, அப்போ யாஷிகாடா, நீ இல்லாம அவ எப்படி இங்க இருப்பா? அவ இப்போதைக்கு இங்க வரமாட்டாமா. நான் அவளுக்கு ஃபாரின்ல படிக்க அட்மிஷன் போட்டுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் கூட டூர் முடிச்சு வந்த உடனே அப்படியே யாஷிகாவை நான் ஃபாரின் கூட்டிட்டு போக போறேன் என்றான் ரிஷி. நீ பண்றது எதுவுமே சரியில்லை சொல்லிட்டேன். காலேஜ் எக்ஸாம் முடிஞ்சும் அவ இன்னும் வீட்டுக்கு வரல. ஃப்ரெண்ட்ஸ் கூட டூருக்கு போயிருக்கான்னு சொன்ன. இப்போ வீட்டுக்கு கூட வராம அப்படியே கூட்டிட்டு போறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவ வாழ்க்கையில எல்லா முடிவையும் நீயே எடுக்கிறனா அப்புறம் அப்பா அம்மான்னு நாங்க எதுக்குடா இருக்கோம் என்று கோபமாக கேட்டார் மீனாம்பிகை. யாஷிகாவின் பெரிய வயிறே அவள் கர்ப்பமாக இருக்கிறாள் என்பதை காட்டிவிடும். அப்படி இருக்கையில் எப்படி அவளை தன் வீட்டிற்கு கூட்டி வர முடியும் என்று யோசித்தவன் வேறு வழி இல்லாமல் இப்படி ஒரு பொய் சொல்லி இருக்க, ஆனால் அதற்கு முட்டுக்கட்டை போடும் விதமாக கேட்டார் மீனாம்பிகை. யாஷிகா என்ன படிக்கிறான்னு ஆசைப்படுறாளோ அதை படிக்கட்டுமேமா. ஆனா இந்த தடவை அவளை தனியா எங்கேயும் விட மாட்டேன். நான் கூடவே தான் இருப்பேன். என்னை நம்புங்கம்மா, ப்ளீஸ். என் செல்ல அம்மா இல்ல என்று கெஞ்சியும் கொஞ்சியும் தன் அம்மாவை சம்மதிக்க வைத்தான் ரிஷி. என்னமோ சொல்றப்போ, என் பொண்ணை என் கண்ணிலேயே காட்டாம கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடிட்டு இருக்க, உன் இஷ்டம் போலவே பண்ணு என்று மறைமுகமாக தன் சம்மதத்தை தெரிவித்தார் மீனாம்பிகை. பின் மீனாம்பிகையிடமும் ஆதிகேசவனிடமும் கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான் ரிஷிகேசவன். யாஷிகாவின் பிறந்த நாளும் வந்தது. காலையில் அவள் கண் விழிக்கும் பொழுதே ஹாப்பி பர்த்டே யாஷிகா என்று பிறந்தநாள் வாழ்த்தை கூறி அவள் கையில் ஒரு பேக் செய்யப்பட்ட கிஃப்டை கொடுத்தவன், இதை நீ இப்போ பிரிச்சு பார்க்க கூடாது, நான் சொல்லும்போதுதான் பிரிச்சு பார்க்கணும் என்று கட்டளையிட்டு கூறினான் ரக்ஷித். அவனிடம் சரி என்று கூறினாலும் அப்படி என்ன இதுக்குள்ள இருக்கும் என்று பரபரத்தது அவள் கைகள் அந்த கிஃப்டை பிரித்து பார்த்துவிட. சரி, நீ போய் சீக்கிரம் குளிச்சுட்டு வா, நாம டிஃபன் சாப்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம் என்றான் ரக்ஷித். அந்த நாய் கூட வெளியே எங்கேயும் சுத்த வேணாம்னு சொல்லுங்க என்று ரிஷி கூறிய வார்த்தைகள் நினைவிற்கு வந்தாலும் பிறந்த நாள் அதுவும் கோவிலுக்கு செல்லாமல் இருக்க முடியவில்லை அவளால். குளித்து மிடித்து வந்தவள் ரக்ஷித்திடம் அமர்ந்து காலை உணவை முடித்துக்கொண்டு கோவிலுக்கு கிளம்பினாள். இத்தனை வருடங்களில் ஒருமுறை கூட தன் தங்கையின் பிறந்த நாள் அன்று அவளை விட்டு பிரியாமல் இருந்த ரிஷியால் இன்று யாஷிகாவின் பிறந்த நாளுக்கு அவள் மேலிருக்கும் கோபத்தினால் ஒரு வாழ்த்து கூட கூறவில்லை என்றாலும் ஒரு முறையேனும் அவளை தன் கண்ணில் பார்த்துவிட வேண்டும் என்று ரக்ஷித் வீட்டு தெருமுனையில் ஒரு சாதாரண காரில் காத்து கொண்டிருந்தான் ரிஷி. யாஷிகா எப்பொழுது வெளியே வருவாள், அவளை பார்க்க வேண்டும் என்று. அப்பொழுது ரக்ஷித்தின் கார் வீட்டிலிருந்து வெளியே வர அவர்களின் காரை பின்தொடர்ந்து சென்றான். ரக்ஷித்திற்கு தான் அது யார் கார் என்று தெரியாமல் இருக்கலாம். ஆனால் யாஷிகாவிற்கு தங்கள் வீட்டுக்காரை தெரியாமல் போகுமா என்ன? கண்டுகொண்டாள் தன் அண்ணனின் கேடித்தனத்தை. வீட்டு பக்கத்திலிருந்த கோவிலின் முன் ரக்ஷித் காரை நிறுத்த அதற்கு சற்று தள்ளி நிறுத்தினான் ரிஷி அவனது காரை. உள்ளே சென்றவர்கள் சாமியை தரிசித்துவிட்டு பிரகாரத்தை சுற்றி வந்து பின்னொரு இடத்தில் அமர்ந்தனர். இப்பெல்லாம் உன்கிட்ட நிறைய சேஞ்சஸ் தெரியுதே. இந்த வீட்டுக்கு நீ வந்தப்போ எப்படி இருந்தியோ அதே மாதிரி சிரிச்ச முகத்தோட இருக்க. இப்பதான் எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு யாஷிகா என்றான் ரக்ஷித். ஆமா சார், எப்பவுமே நமக்காக மத்தவங்க மாறணும்னு நினைக்கிறது ரொம்பவே தப்பு. நமக்காக நாம தான் நம்மள மாத்திக்கணும்னு நான் கொஞ்சம் லேட்டா தான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ என்னை நானே மாத்திக்கிட்டேன். அதனாலதான் நான் சந்தோஷமா இருக்கேன் என்று சிரித்த முகமாக அவள் கூற அந்த ஒரு சிரிப்பு போதாதா அவள் அண்ணனுக்கு? சந்தோஷமாக அங்கிருந்து கிளம்பிவிட்டான் ரிஷி. தூரத்திலிருந்த தன் அண்ணனை பார்த்தவளுக்கு அந்த நாள் முழுவதும் சந்தோஷமாகவே கழிந்தது.